ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க நாங்க தான் கிங்கு. படம் வந்து ஒரு மாசம் ஆகியிருந்தாலும் என்ன மாதிரி பார்க்காதவங்க இப்போ ஓடிடில பாக்குறதுக்காக இந்த ரிவ்யூ. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்தோட ஹீரோ சந்தானம்க்கு வந்து கல்யாணம் ஆகல. சோ கல்யாணம் ஆகணும்னா சொந்த வீடு இருந்தா தான் கல்யாணம் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியால லோன் வாங்கி ஒரு வீடை வாங்கி பொண்ணு தேடுறாரு. பொண்ணு கிடைச்சிட்டா வரதட்சணையா அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபாயும் கொடுத்து அந்த வீட்டையும் சொந்தமாக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல பொண்ணை தேடிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, சென்னையில குண்டுவெடிப்புக்காக வந்திருக்கிற தீவிரவாதிகள் கதை இன்னொரு பக்கம் போக, இந்த ரெண்டு கதையும் எந்த இடத்துல லிங்க் ஆகுது அப்படிங்கறத இந்த படத்துடைய கதை. ஆட்டோ டிரைவர் மீட்டர்ல வர காசை மட்டும் நம்ம கிட்ட வாங்கிட்டு போறது எப்படி நம்ம நம்ப முடியாதோ, அதே மாதிரி சந்தானம் நடிச்ச படம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கறதையும் நம்ப முடியல. உண்மையாவே இந்த படம் வந்து இது வரைக்கும் வந்த சந்தானம் படங்கள்ல ரொம்பவும் போர் அடிக்காம ஓரளவுக்கு ஓகேவா காமெடி கமர்ஷியல் என்டர்டைனரா இந்த படம் இருக்கு. இந்த படத்துல தம்பிராமையா, பாலசரவணன் இவங்க ரெண்டு பேரும் பண்ற விஷயத்தை பார்த்து காண்டாகிற மாதிரி இருக்கிற சீன்ஸ் எல்லாத்துலயுமே வந்து சந்தானம் நல்லாவே பண்ணியிருந்தாரு. அதை பாக்குறதுக்கு நமக்கு நல்லாவும் இருந்துச்சு. விவேக் பிரசன்னா வந்து ஒரு டெட் பாடியாக இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு. என்னதான் வந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தாலும் அது கண்டிப்பா ஃபாலோ பண்ணி நடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ இந்த விஷயத்துக்காக கண்டிப்பா அவர் பாராட்டியே ஆகணும். அதே மாதிரி இதுவரை வந்த சந்தானம் படங்கள்ல எந்த பாடல்களுமே நமக்கு வந்து ஒரு மனதில் நிக்காம இருந்துச்சு. பட் இந்த படத்துல இமானை யூஸ் பண்ணிருக்கிறதுனால நமக்கு வந்து ரெண்டு பாடல்கள் வந்து கேட்கற மாதிரியும் பேக்ரவுண்ட் மியூசிக்லயும் வந்து நமக்கு ஒரு கவனம் செலுத்துற மாதிரியும் இந்த படம் அமைஞ்சிருக்கு. பயங்கரமான சிரிப்புகள் இல்லாட்டியும் ஒரு நார்மலான டீசென்டான ஒரு காமெடி என்டர்டைனரா இந்த படம் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கண்டிப்பா கிரிப்பிங்கா கொண்டு போயிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப்ல வந்து சில இடத்துல கொஞ்சம் லாக் ஆகி கடைசியில வந்து ஒரு நார்மல் காமெடி படம் எப்படி முடியுமோ அந்த மாதிரி முடிஞ்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கு டைம் கிடைச்சா இந்த படத்தை நீங்க அமேசான் பிரைம்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.